இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்மளை சுத்தி இருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் எக்கச்சக்கமான கதைகள், எக்கச்சக்கமான வழிகள் இருக்குங்க. அதை நம்ம யாருமே கேட்க தவறிடுறோம். ஏன்னா நம்ம வேலையை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு நேரம் சரியா இருக்கு. இதுல எங்கேருந்து மற்றவங்க கதையை கேட்க அப்படின்னு நம்ம பாட்டில் போயிட்டே இருப்போம். ஆனா ஒரு நிமிஷம் நின்று கேட்டு பாருங்களேன், உனக்கு என்னதான்ப்பா பிரச்சனை, ஏன் எப்படி இருக்குன்னு கேட்டு பாருங்களேன். அப்போ அவங்க கண்களும் மனசும் ஆயிரம் கதைகளை சொல்லும். இப்படியும் மனுஷங்க இருப்பாங்களா, இந்த மாதிரியும் நடக்குமா அப்படின்னு அவங்க கதையை நின்று கேட்குறப்ப தாங்க நம்மளுக்கு புரியவே ஆரம்பிக்கும். நம்மளால முடிஞ்ச ஆறுதல், நல்ல நல்ல வார்த்தைகளை சொல்லலாம். அதுக்கும் மேலே முடிஞ்சா ஏதாவது கண்டிப்பாக உதவி செய்யலாங்க, தப்பே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு மனிதநேய கதையை தான் நம்ம பார்க்க போறோம். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? ஆட்டோவில் இருந்து இறங்கி இன்டர்வியூக்கு வந்ததாக சொல்லியும் அந்த செக்யூரிட்டிக்காரர் கேட்கவே இல்லை. கடிதத்தை காண்பித்தும் பலனில்லை. கடைசியில் என் விண்ணப்பத்தை பார்த்து அழைத்த அங்குள்ள ஊழியரிடம் விஷயத்தை சொன்னேன். அந்த பெண் பேசிய பிறகுதான் செக்யூரிட்டிக்காரர் என்னை உள்ளே போக அனுமதித்தார். என்னை தடுக்க என்ன காரணம் என்று அந்த செக்யூரிட்டியிடம் நான் கேட்டேன். ஆட்டோவில் வந்ததால் தான் உள்ளே அனுமதிக்கவில்லை என்று அவர் சொன்னார். இது மேலிடத்திலிருந்து வந்த உத்தரவாம். யார் இவ்வளவு இரக்கமற்ற மேலதிகாரி என்று நான் நினைத்தேன். இது என்னுடைய முதல் இன்டர்வியூ. அதனால் பதட்டமும் பயமும் எனக்கு அதிகமாக இருந்தது. என்னை பொறுத்தவரை இந்த வேலை மிகவும் முக்கியம். அதற்காக கிடைக்கவில்லை என்றால் வாழ்க்கை அழிந்து விடாது. ஊரில் உள்ள அப்பாவின் டீ கடையை நடத்தி கூட நான் பிழைத்துக் கொள்வேன். ஆனால் சிறிய பிரச்சனை ஒன்று இருந்தது. இன்டர்வியூ கார்டு கிடைத்தவுடனேயே நகரத்தின் பெரிய ஹோட்டலில் மகனுக்கு மேனேஜர் வேலை கிடைத்ததாக கடைக்கு வருபவர்களிடமெல்லாம் மிகவும் பெருமையுடன் அப்பா சொல்ல தொடங்கிவிட்டார். என் அம்மாவோ ஏதோ கோயிலுக்கு போய் தேங்காய் உடைத்தார் என்றெல்லாம் கேள்விப்பட்டேன். என்னுடைய முதல் சம்பளத்தில் அண்ணா எனக்கு ஒரு சைக்கிள் வேண்டும் என்று என் தம்பியும் கேட்டான். ஏன் தான் இவர்கள் இப்படி இருக்கிறார்களோ என்று தெரியவில்லை. நான் வேலையுடன் வருவேன் என்ற நம்பிக்கையில் அனைவரும் வீட்டு வாசலில் காத்து கொண்டிருப்பார்கள். அதையும் தாண்டி ஒரு ஓய்வை அப்பா மிகவும் விரும்புகிறார். கடை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, குடும்பத்தை நம்மால் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கை அவருக்கு வர வேண்டும். அந்த நம்பிக்கை என் மீது இருந்தது அவருக்கு. இவ்வளவு காலமாக என் அப்பா மட்டுமே குடும்ப பாரத்தை சுமந்து கொண்டிருந்தார். அந்த பாரத்தை என் தலையில் இறக்கி வைக்க பார்க்கிறார் என் அப்பா. அது ஒன்றும் தவறில்லையே. நான் இன்டர்வியூ ஹாலுக்கு சென்று காத்திருந்தேன். அங்கே இதே வேலையை எதிர்பார்த்து 20 பேர் பொறுமையின்றி காத்திருந்தனர். அதில் நானும் ஒருவன். அப்போதுதான் இன்டர்வியூ செய்ய உள்ளே இருக்கும் குழுவில் இந்த ஹோட்டலின் உரிமையாளரும் இருக்கிறார் என்று அருகில் இருந்தவர் ரகசியமாக சொன்னார். வரிசைப்படிதான் உள்ளே அனுப்புவார்கள். என் முறை வருவதற்கு கொஞ்சம் தாமதமாகும். எனவே நான் கொஞ்சம் வெளியே வந்துவிட்டேன். எப்படியும் என் முறை வருவதற்கு 1 மணி நேரம் ஆகும். நான் நடந்து நடந்து மீண்டும் அதே செக்யூரிட்டிக்காரர் பக்கமே வந்தேன். இந்த முறை அந்த செக்யூரிட்டி என்னை பார்த்ததுமே சல்யூட் வைத்தார். நாங்கள் இருவரும் சிறிது நேரம் மனம் விட்டு பேசிக் கொண்டிருந்தோம். அந்த செக்யூரிட்டி ஒரு நேபாளி, தமிழ் மற்றும் ஹிந்தி பேசுகிறார். அவர் 2.5 வருடமாக வீட்டிற்கே போகவில்லையாம். என்ன காரணம் என்று கேட்டேன். 2 நாட்களுக்கு மேல் இங்கு விடுமுறை கிடைக்காதாம். இதனால் அவருக்கு ஒரு விதமான மன உளைச்சல் இருப்பதாக எனக்கு புரிந்தது. அவர் இந்த வேலைக்காக ஒரு இயந்திரமாகவே மாறிவிட்டார். வாழ்க்கைகள் எல்லாம் கிட்டத்தட்ட இப்படித்தான் இருக்கின்றன. இப்படி வேலையில் மூழ்கி மூழ்கி மனம் ஒரு மெழுகுவர்த்தி போல் அணைந்து போகும். தன் குடும்பத்தினர் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காகவே அடிமையாகுபவர்களும் இந்த உலகில் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதற்கு அந்த நேபாளி ஒரு சான்று. வருடத்தில் ஒரு வாரம் கூட குடும்பத்துடன் செலவிட முடியாவிட்டால் அப்புறம் என்ன வாழ்க்கை? இருக்கும் வேலை போனால் வேறு ஒரு வேலை கிடைப்பது மிகவும் கடினம் என்பதுதான் மனிதர்களை இப்படி மாற்றுகின்றது. நானும் இப்படி ஒரு அடிமை வேலைக்குத்தான் வந்திருக்கிறேனோ என்ற சந்தேகம் எனக்குள் ஏற்பட்டது. மீண்டும் அந்த இன்டர்வியூ ஹாலுக்கு நடக்கும்போது அவரிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு மறுபடியும் இன்டர்வியூ ஹாலுக்கு சென்றேன். எனக்கு சம்பந்தம் இல்லாமல் ஏதேதோ எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருந்தது. எனக்கு நிச்சயம் மேனேஜர் வேலை கிடைத்துவிடும் என்ற ஒரு நம்பிக்கையில் என் குடும்பம் அங்கு காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது எனக்கு அதை பற்றி சிறிது கூட யோசனை இல்லை. என் சிந்தனை முழுவதும் அந்த நேபாளி மனிதனை பற்றியதாகவே இருந்தது. ஷியாம், உள்ளே வாங்க என்று என்னை அழைத்தார்கள். உள்ளே சென்றேன். இன்டர்வியூ எடுப்பதற்காக 4 பேர் உள்ளே காத்து கொண்டிருந்தனர். என் சான்றிதழ்கள் அனைத்தையும் சரிபார்த்தனர். இன்டர்வியூ எடுப்பவர் 4 பேரில் ஒருவர் பயமாக இருக்கிறதா என்று கேட்டார். எதற்கு என்று நான் திருப்பி கேட்டது அவருக்கு பிடிக்கவில்லை. உங்களிடம் இருப்பதாக தோன்றும் மிகச்சிறந்த குணம் என்ன என்று கேட்டார் இன்னொருவர். ஏனோ அந்த கேள்விக்கு விடையாக அன்பு என்று நான் சொல்லிவிட்டேன். நான் இவ்வாறு கூறியதும் அங்கிருந்தவர்கள் அனைவரும் சிரித்தார்கள். தொடர்ந்து கேள்விகள் இருந்தன. மிகவும் தன்னம்பிக்கையுடன் நான் அதையெல்லாம் எதிர்கொண்டேன். ஒரு கற்பனைக்கு நீங்கள் இந்த ஹோட்டலின் உரிமையாளர் என்றால் முதலில் என்ன செய்வீர்கள் என்று கடைசி கேள்வியை கேட்டார். இதை கேட்டவர் அந்த ஹோட்டலின் உரிமையாளர் என்பதை நான் புரிந்து கொண்டேன். பதில் சொல்ல அப்போது நான் நீண்ட நேரம் யோசிக்கவில்லை. என் செக்யூரிட்டிக்காரருக்கு ஒரு மாதம் விடுப்பு கொடுப்பேன். வருடத்தில் ஒரு முறையாவது என் தொழிலாளர்கள் குடும்பத்துடன் சேர முடிகிறதா என்று நான் உறுதி செய்வேன். நான் அந்த அன்பை காட்டினால் நிச்சயமாக அவர்களின் உண்மையான ஒத்துழைப்பு என்னுடன் இருக்கும். இதனால் என் தொழிலும் நன்கு வளரும் என்று கூறினேன். இதை கேட்டவர்கள் யாரும் எதுவும் பேசவில்லை. 2.5 வருடமாக சொந்த வீட்டிற்கு போகக்கூட முடியாத ஒரு மனிதன்தான் இந்த ஹோட்டலின் பிரதான வாசலில் ஒரு காவலாளி என்றும் நான் சொன்னேன். என்னுடைய இந்த பதிலை கேட்டு ஒருவர் கெட் அவுட் என்று வெளியே துரத்தி விட்டார். நான் எதுவும் பேசவில்லை. ஏமாற்றமும் எனக்கு இல்லை. ஏதோ ஒரு மகத்தான காரியத்தை செய்தது போல மனம் மகிழ்ச்சி அடைந்தது. வீடு வந்து சேரும் வரை வேறு எதை பற்றியும் நான் சிந்திக்கவில்லை. எப்போது வேலைக்கு செல்ல வேண்டும் என்று அம்மா கேட்டாள். பதில் சொல்ல முடியாமல் நான் தவித்தேன். மாலையில் அப்பாவும் கேள்வியை மீண்டும் கேட்டபோது வேலை கிடைக்க வாய்ப்பே இல்லை என்று நான் சொன்னேன். நடந்ததையெல்லாம் விவரித்தேன். நல்ல காரியம்தானே என்று சொல்லி அப்பா பாராட்டினார். பிறகு அப்பா கடைக்கு சென்று விட்டார். சரியாக அந்த நேரத்தில் தான் போன் ஒலித்தது. ஷியாம், உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு, உங்க இமெயிலை செக் பண்ணி பாருங்க என்று ஹோட்டலில் இருந்து இன்டர்வியூக்கு அழைத்த அந்த பெண்மணி கூறினார். அதை கேட்டதும் திகைத்து போனேன். மிகவும் ஆவலுடன் என்னை பார்த்து கொண்டிருந்த அம்மாவிடம் எனக்கு வேலை கிடைத்து விட்டது என்று சொல்லத் தொடங்கும் போதுதான் மீண்டும் ஒரு போன் கால் வந்தது. அந்த போன் காலை எடுத்து பேசும்போது எனக்கு இருமடங்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. கேட்டில் என்னை தடுத்த அந்த நேபாளிய செக்யூரிட்டிக்காரர் தான் மறுமுனையில் பேசினார். சம்பளத்துடன் ஒரு மாதம் விடுப்பு கிடைத்ததாம். அதனால் தான் குடும்பத்தினரை பார்க்க போவதாக மிகவும் சந்தோஷமாக கூறினார் அந்த செக்யூரிட்டி. இதை கேட்டதும் என்ன சொல்வதென்று தெரியாமல் கண்ணீர் ததும்ப நான் சிரித்து விட்டேன். மிகுந்த சந்தோஷத்துடன் பேச்சை நிறுத்தி போனை வைத்தேன். எதுவும் சொல்லாமலேயே அம்மா அந்த நேரம் என்னை கட்டிப்பிடித்து கொண்டாள். என்ன மந்திரண்டா போட்ட என்று அம்மா சிரிப்புடன் கேட்டார். அம்மாவுக்கு புரியுமா என்று கூட யோசிக்காமல் அவள் காதுகளில் மெதுவாக நான் அந்த மந்திரத்தை சொன்னேன். அந்த மந்திரம் என்ன தெரியுமா? அந்த மந்திரத்தின் பெயர் அன்பு. நம்முடன் இருப்பவர்களுக்கு நமது அன்பையே பரிசளிப்போம். இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.